Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். Book of Isaiah chapter sixty four verse eight. இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, களிமண்ணாய் தேவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம், பாத்திரமாய் அல்ல, தேவன் நம்மை உருவாக்குவார். களிமண்ணாய் தேவனுடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம், பாத்திரமாய் அல்ல, தேவன் நம்மை உருவாக்குவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது இரண்டு விதங்களிலே நம்மை ஒப்பு கொடுக்க முடியும். ஒன்று, களிமண்ணாய் பிசையக்கூடிய அளவில் அந்த கை அதில் ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு நம்மை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிற ஒரு பகுதி. சிலர் எப்படி கொடுப்பார்கள்? அவர்கள் பாத்திரங்களாய், இது என்னோட பாத்திரம் ஆண்டவரே, இது என்னுடைய ஐடியா, இது நான் யோசித்தது, இது என்னுடைய விருப்பம், அது ஒரு பாத்திரம், இதை நீங்கள் நிரப்பி கொடுங்க, இதை நீங்கள் ஆசீர்வதிங்க அப்படின்னு கொடுக்குற இரண்டாவது அனுபவம். இப்போ பாத்திரமாக ஒப்பு கொடுத்தா ஆண்டவர் அது மறுபடியும் உடைக்கணும். அப்போ உடைக்கிறதுக்கு நம்ம இடம் கொடுக்க மாட்டோம். அங்கே ஒரு போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்தில் நமக்கு வலி உண்டு. இப்போ பாருங்கள், ஒரு பழைய பாத்திரத்தை இந்த கைலாங்கடையில் கொண்டு போய் கொடுக்கும்போது இந்த கைலாங்கடைக்காரர் அந்த பழைய பாத்திரத்தை அப்படியே பயன்படுத்த முடியாது. அதை அவர் உடைக்கணும், அதுக்கப்புறம் அதை தட்டணும், அதை உருவழிஞ்சு அது போகணும், அதுக்கப்புறம் அந்த மெட்டீரியலை வச்சு வேறு ஏதோ ஒரு பொருளை அவங்க உருவாக்குவாங்க. அப்போ அந்த பாத்திரத்துக்கு வலிக்கும், அந்த பாத்திரம் இடம் கொடுக்காது. ஏன்னா அது ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குது, அதை அதை உடைக்க விருப்பப்படாது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இந்த உடைக்கப்படுகிற அனுபவத்தில் தான் போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்யலாம்னா, ஆண்டவர் நமக்கு இன்னொரு பகுதியை கற்றுக் கொடுக்குறாரு. இன்றைக்கி ரேமா அதுதான், களிமண்ணாய் ஒப்பு கொடுப்போமே. இந்த பகுதி ரொம்ப அழகாக சொல்லுது, நான் களிமண், நீர் பிதா, நீர் எங்களை உருவாக்கும் ஆண்டவரே.
அப்போ களிமண்ணா என்ன? நம்மை நாமே உடைத்து நம்மிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லி நம்மை வெறுமையாக்கி அப்பாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அவர் ரொம்ப அழகாக சுலபமாக அதை பிசைஞ்சு அவர் ஒரு பிக்சர் மைண்டில் வச்சுருப்பார் இல்லையா, அவர் ஒரு திட்டம் வச்சுருப்பார் இல்லையா, அப்படி ஒரு பாத்திரத்தை பியூட்டிஃபுல்லாக வணைஞ்சு கொடுப்பார். நம்ம ஒரு டம்ளரை வச்சுட்டு கூட கேட்டுட்ருக்கலாம், இந்த டம்ளரில் யூஸ் பண்ணுங்க ஆண்டவரேன்னு. ஆனால் அவர் ஒரு பிரம்மாண்டமான பாத்திரமாக அதை வணையலாமே. ஆகவே நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது உங்களை களிமண்ணாக ஒப்பு கொடுங்க. யாக்கோபை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம், அவன் தன்னை களிமண்ணாய் ஒப்பு கொடுக்கவில்லை, தன்னை சந்தித்த தேவனிடத்திலே அவன் தன்னை பாத்திரமாய் ஒப்பு கொடுத்தான். ஆண்டவரே, நான் இப்போ பெத்தேல்ல உம்மை சந்தித்தேன், நீர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர், நீர் என்னுடைய தேவன், நீர் என்னை ஆசீர்வதித்து நான் போகிற இடத்துல எல்லாம் என்னை காப்பாற்றி எனக்கு உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வர பண்ணுவீரானால் நீர் என் தேவனாக இருப்பீர், எனக்கு கொடுத்த எல்லாவற்றிலும் நான் உமக்கு தசமபாகம் கொடுப்பேன். அவன் பாத்திரமாக தான் இருக்கானே ஒழிய அவன் ஆண்டவர்கிட்ட தன்னை களிமண்ணை ஒப்பு கொடுக்க மாட்டான். அதனால தான் அவன் ரூட் எடுத்து போனான், ராகேலை சந்தித்தான், லாபான் வீட்டில் இருந்தான். டுவெண்ட்டி ஃபுல் இயர்ஸ், இருபது முழு இருபது வருடம் அந்த பாத்திரத்தோட ஆண்டவர் போராடி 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 கடைசியில் அந்த யாப்போக்கு நதிக்கரையில் ஒரு ராத்திரியில் அவனை போட்டு ஓட ஓடன்னு உடச்சி உடச்சி அவனை அவன் கால் நரம்பை சுளுக்கி இப்படி தான் அவன் மறுபடியும் உருவானான். இது ஒரு முறை. அதில் எவ்வளோ வலி இருக்குது பாருங்கள், எவ்வளோ வேதனை இருக்குது பாருங்கள், எவ்வளோ துக்கம் இருக்குது பாருங்கள், அனுபவிக்க முடியாத அநேக காரியங்கள் இருக்குது பாருங்கள். ஆனால் இரண்டாவது பகுதி நம்ம பார்க்குறோம், களிமண்ணாய் ஒப்பு கொடுத்தது. அதே யாக்கோபுடைய தகப்பன் ஈசாக்கை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். சின்ன பையன் அவங்க அப்பாவோட போகிறாரு, நல்ல வாலிப பையன். ஆ தன்னையே ஒப்பு கொடுத்து அந்த மோரியா மலைக்கு ஏறும்போது அவங்க அப்பாட்ட முரண்டு பிடிக்கல. யாரை கொண்டு போய் நீங்கள் பலி செலுத்த போகிறீங்க, என்ன நடக்க போகுது? ஆமாம்ப்பா, நீ தான்ப்பா பலி பொருள், உன்னை தான்ப்பா கட்டி வைக்க போகிறேன்னு சொல்லி அந்த ஈசாக்கை கைத்துனால கட்டும்போது, yes daddy, yes Lord, I surrender, நான் சாக போகிறான், சந்து சந்தா வெட்ட போகிறாங்க, எல்லாத்துக்கும் ஓகேன்றாரு ஈசாக்கு. ஒரு முப்பத்தி ஏழு வயது நிரம்பிய ஒரு வாலிப பையன் தன்னை ஒப்பு கொடுத்து, அதான் களிமண். களிமண்ணாய் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது ஈசாக்குடைய வாழ்க்கை எப்படியாச்சு? ஆண்டவர் உருவாக்குனார் பாருங்க, அழகாக உருவாக்கி ஈசாக்கு பெயர் சபாவில் சேர் போட்டு உக்காந்து ஒரு பிரபுவாக இருக்கிறாரு. அவருக்கு அலைச்சல் இல்லையே. ஈசாக்கின் பயபக்திக்குரிய ஒரு கூட இருக்கிறாரு. பஞ்ச நாட்களிலும் அவனோட பேசி அந்த பெலிஸ்திய தேசத்தில் நூறு மடங்கு ஆசீர்வதிக்கிறாரு. இதெல்லாம் ஆண்டவரால் எவ்வளோ அழகாக செய்ய முடியுது. அப்போ அந்த அர்ப்பணிப்பின் பகுதியில் நீங்கள் களிமண்ணாக ஒப்பு கொடுங்க, பாத்திரமாக ஒப்பு கொடுக்காதீங்க. Not your ideas, not your will, not your wishes. உங்கள் ஞானம், உங்கள் கல்வி, நீங்கள் யோசிச்சது இப்படி தான் ஆக போகிறேன், அப்படி தான் ஆக போகிறேன், அதெல்லாம் இல்லாமல் அப்பா உங்கள் கையில் நான் இருக்கேன், நீங்கள் உருவாக்கித்தாங்க.
நான் அதை எடுத்துக்கிறேன், அது எனக்கு போதும். அது என் பார்வைக்கு தீமையாக தெரிஞ்சால் கூட அது உங்கள் பார்வைக்கு நன்மையாக தெரியுது, பின்னால் அதை நான் கண்டுபிடிச்சிக்குவேன். இப்படியெல்லாம் ஆண்டவர்கிட்ட நல்லா பேசி தகப்பனோட பழகி உங்களை களிமண்ணாக ஒப்பு கொடுக்கும்போது அவர் உங்களை உருவாக்கி மாற்றமல்ல, உங்களை சூப்பராக பயன்படுத்துவார். பயன்படும் போது தான் நமக்கு தெரியும், ஓ இவ்வளவு காரியங்கள் அவர் இடத்துல செய்திருக்கிறார். இந்த காலை வேளையில் உங்களை களிமண்ணாக ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நாங்கள் எங்களை களிமண்ணாய் ஒப்பு கொடுக்கிறோம், பாத்திரமாய் அல்லப்பா. நீர் போராடி உடைக்கிற இடத்துக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்காம நாங்களே எங்களை சரண்டர் பண்ணி ஈசாக்கை போல பலிபீடத்தில் எங்களை வைத்து, அது கயிறுகளால் கட்டப்பட்டாலும் சந்து சந்தாய் வெட்டப்பட்டாலும், ஏன் எங்கள் ஜீவனே போனால் கூட எங்களுக்கு மறுபடியும் அதை திரும்ப தருவீர் என்கிற விசுவாசத்தோடு எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு ஒரு உருமாற்றத்தை இங்கே கொடுப்பீர் என்று நாங்கள் நம்பி எங்களை அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் இந்த காலை வேளை இந்த ரேமாவை பெற்றுக்கொண்டாங்களோ இதற்கு தங்களை முற்றிலும் ஒப்புக் கொடுக்கட்டும். கர்த்தருக்கு வேண்டிய கிருபையில தாங்க. நாளில் எடுத்துக்கொள்கிற அனைத்து பிரயாசங்களையும் உடைய பிள்ளைகளுக்கு வாய்க்கச் செய்து கர்த்தர் நடத்துங்க. சகல துதிகன மகிமையும் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை உருவாக்குவாராக. ஆமென்.